அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது கருப்பு தான் ஹபாயாவா அணிய வேண்டுமா என்று கேட்கப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் இந்த கருப்பு தான் ஹபாயா, இந்த கருப்பு கலர் அது நிறத்தில் தான் இருக்க வேண்டும் என்று அணிந்து கொண்டதாக எந்த ஒரு இடத்திலையும் நாங்கள் காணலை. அதை நாங்கள் எப்படி புரிய வேண்டும் என்றால், உதாரணமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் வரக்கூடிய ஒரு செய்தி ஒரு சஹாபி பெண்மணி சொல்கிறார், ராய்த்து அலா ஆயிஷா, ஆயிஷாவின் மீது நான் கண்டேன் ஹிமாரன் அஸ்வத், ஒரு கருப்பு நிறமான ஒரு மொக்காடு அணிந்திருப்பதை நான் கண்டேன் என்ற ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று இன்னும் ஒரு இடத்திலே வருகிறது, கானத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு தல்பசு முஅஸ்பிரத்தன் வஹிய முஹர்ரமா, அவர்கள் மஹ்ரமாக இருக்கிற, அதாவது இஹ்ராம் கட்டிய நிலையில் இருக்கிற போது மஞ்சள் நிறத்திலான ஆடை அணிந்திருப்பதை கண்டேன் என்ற ஒரு செய்தியும் வந்திருக்கிறது. இன்னொரு இடங்களில் வருகிறது, பல நிறங்கள் பின்னி பிணைந்ததாக அணிந்திருப்பதை காணப்பட்டதாக இருக்கிறது. அதே போன்று சிவப்பு மஞ்சளும் கலந்து அணிந்திருந்ததாக வருகிறது. இப்படி பல நிறங்களில் சஹாபா பெண்மணிகள் அணிந்திருக்கிறார்கள். அப்போ ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நிறத்தை வேண்டுமானாலும் அணிந்து கொள்ளலாம். ஆனால் கருப்பு என்பது ஒரு சமுதாய வழக்கில் உருவானது. அது வாழையடி வாழையாக ஒரு சமுதாய வழக்கில் உருவானது. அரபு நாடுகளில் அது அணியப்பட்ட காரணம்தான் இன்றைக்கு இந்த ஹமாயாவை கருப்பு நிறத்திலே இருக்க வேண்டும் என்று மக்கள் நினைத்துக் கொள்வது. ஆனால் மார்க்கத்துக்கும் இதற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இந்த நிறங்களுக்கு கிடையாது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். பொதுவாக பெண்களுடைய அலங்காரங்கள் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காகவும் ஆண்களை கவர்ச்சியாக இருக்கக்கூடாது என்பதற்காகவும் தான் பொதுவாக இந்த கருப்பு தேர்ந்தெடுக்கப்படுகிறது. ஆனால் வேண்டிய ஒரு நிறத்தை பெண்கள் அணிந்து கொள்ளலாம் என்பதைத்தான் நாங்கள் அல் குர்ஆன் சுன்னாவின் மூலம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது கருப்பு தான் ஹபாயாவா அணிய வேண்டுமா என்று கேட்கப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் இந்த கருப்பு தான் ஹபாயா, இந்த கருப்பு கலர் அது